என்னடா டேய், நான் இல்லாதப்ப மட்டும் பிடிக்கிறிய.
கொஞ்சம் பிரகாசண்ணே, நீங்க வேஸ்ட்டு, நாங்க புடிச்சிட்டோம்.
அப்படியே தூக்கி காட்டுறேன். அப்படியே இங்கே பறக்கிறான்டா.
எங்களை தூண்டி.
என் கையில் இருக்கு. ஆ ஆ கழட்டிடு.
ஹலோ.
மேலே ஒரு படம்.
ஆ, நான் குந்துகால சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நானும் பிரகாசம் தான்.
கிழிக்காதடா கெட்ட வார்த்தை.
ஆ, கடுக்குது. ஆ
அப்படியே அமைக்கி பிடிச்சி கழட்டுங்க.
சரி.
இந்த துணி தான்டா கடிக்கும். வந்தா உனக்கு உனக்கும் தூண்டி
சரவணனே,
முகம் தெரியாது.
குட்டி குட்டி. ஏய், எப்படி கழுக்குது? குத்தி விட்டுருச்சு தாட்டி.
எப்படி பிடிச்ச?
இந்த சை
அந்த உள்ள கவர்.
டேய் ஏற்றி கொண்டு வரத மூர்த்தி. ஒரு வழியாக நான் சொந்தமாக பிடித்த மீன். அண்ணா அப்படியே ஐஸ் எடுங்கண்ணே.
தட்டி முடிச்சு போடா. நீ போனா தானே கடிக்குது.
எவ்வளோ பெரிய மீன் பத்தியா? இருக்குன்னு இருக்கு. நான் பிடிச்ச ஃபர்ஸ்ட் மீன் வாழ்க்கை.
ஏய்,
Don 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 Don.
என்ன தூண்டி புறம் கூட்டிட்டு போறான் அவன்? தூண்டி புறம்.
எங்கே நம்மளை பிடிச்சிருவாங்களோன்னு பயப்படுறோம்.
அதில் ஒரு வீச்சு வலை இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ம்
சரி, ஆய குழந்தாங்கன்னா இப்போ நல்லா இருக்கும்.
ஒருவேளை இறை பெருசாக இருக்காலும் கடிக்க மாட்டுதோ?
உள்ள இற குறைஞ்சிருச்சு.
கடிச்சிட்டு தின்னு தீர்த்துடுறாங்களே இறைய அப்படிலாம்.
ம், இந்த இப்படி இருந்தால் நான் எதை இதை போட்டு பிடிக்காதுல்ல.
கடிக்கிறாங்களே தவிர மாட்ட மாட்டுறாங்களே.
இல்ல குட்டி, நீ போறியா?
இது கடி கடுக்குமான இது.
இது கிடக்கு.
இது பேர் என்ன?
சன்ஸ்குடியில் இருக்கியா? எங்க இருக்கா அவங்க டாடி?
குட்டி மீன். பாவம் பார்த்து கடலுக்குள்ள விட்டுறலாம், இருந்தாலும் வேணாம்.
மணிகண்டன் வந்து டீ கடையா? ஆமா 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 ஆமா. ஏதிருப்ப எங்க விட? உன் வீட்டில் விட்டு வரணுமா?
மஞ்சள் கலர் மீன். இந்த மீன் பேர் என்ன? ஊடகமா? வெற்றிகரமாக ஒரு மீனை பிடித்தாச்சு.
சரி சரி, தண்ணி ஊற்றுனாலும் போயிடும். ஓரா
ஓராவா? நல்லா இருக்குமா சாப்பிட்றதுக்கு? என்னடா இறையப்பெல்லாம் திங்கிறாங்க.
நம்மளை பிடிக்காத போல தெரியுது நம்மளுக்கு. இல்லைங்க, முயற்சி பண்ணுங்க பார்ப்போம்.
இந்த பையங்க.
உள்ள இந்த துண்டில் கிடக்கல உள்ள. இதை வேற
ஆமாம், போட்டோமாப்பா.
நீங்கள் இப்படி வெறும் கையில் வைங்கண்ணே.
ம்.
ஆ, அதை அதை தான் இப்போ வெறும் கையில் வச்சுருப்போம்.